Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா பாயில் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு அரை மூடி தேங்காவை சேர்த்து நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு இது கூடயே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரையோ இல்லை வந்து வெல்லமோ பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தூசி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பொடிச்ச முந்திரியும் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டஃபிங் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கிழங்கு நல்லா வந்து வெந்துருச்சு. இதை நல்லா மசிச்சுட்டு ஒரு அரை கப் அளவு கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து திக்காக வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இதுலேருந்து ஒரே ஒரு பால் மாதிரி எடுத்து ஃப்ளாட்டாக அந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. நீங்கள் கைகளாலே முடிஞ்சதுன்னா தட்டுங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப தின்னாக இருக்கக்கூடாது. இப்போ உள்ளே கொஞ்சம் ஸ்டஃபிங் வச்சு மடிச்சுட்டு நல்லா ஃபோக் ஸ்பூனால் டிசைன் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்போ தவா நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகிற மாதிரி ஆகும் ரெண்டு பக்கமும். இது வந்து வேகும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து சாஃப்ட் ஆகும் இன்னும் கொஞ்சம். ஸோ இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். கோகோனட் ஸ்டஃபிங்கோட அவ்வளோ டேஸ்ட்டாக சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு ரெசிபி. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எப்போதும் ஒரே மாதிரி வேக வச்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் கோகோனட் ஸ்டஃபிங்லாம் வச்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் என்ன ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See you, bye, take care.